அவதாரம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் மழையாய் பொழிந்தேன். மனம் நிறையவில்லை. கொந்தளித்த மனித மனங்களை குளிர வைக்க நினைத்தேன். கொந்தளித்த மனித மனங்களை குளிர வைக்க நினைத்தேன். குரங்கென நிரூபித்தான். வெள்ளமாய் புரண்டு வெகுண்டெழுந்தேன். ஊருக்குள் வந்து காவுகள் பல கொண்டேன். அடங்கவில்லை மனித மனம். மீண்டும் வந்தேன் கொரோனாவாய். விட்டு கொடுத்து செல்ல எத்தனையோ வாய்ப்பளித்தும் ஏனோ மனித மனம் பணத்திற்காக பத்தும் செய்தது. கொத்து கொத்தாய் உயிர்களை கொன்று சென்றேன். கொலை வெறி கொண்ட மனிதன் கொஞ்சமும் மாறவில்லை. கொலை வெறி கொண்ட மனிதன் கொஞ்சமும் மாறவில்லை. மறுபடியும் பிறப்பெடுத்தேன். மறுபடியும் மழை மழை வெள்ளமாய் பிறப்பெடுத்தேன். என் வீட்டை ஏலமிட்டு விற்றவனை தேடி வீ ஊருக்குள்ளே வந்தேன். அவனும் வீடின்றி கூரையுள் அமர அவனும் வீடின்றி கூரையுள் அமர அமர்ந்திருந்தான். இம்முறையும் பல உயிர்களை பரிதாபமாய் பறிபோயின. இம்முறையும் பல உயிர்கள் பரிதாபமாய் பறிபோயின. இருப்பினும் இன்னும் இம்மியளவும் மாறவில்லை மனிதன். இருப்பினும் இன்னும் இம்மியளவும் மாறவில்லை மனிதன். நான் தேடி வந்த உயிர்களை இன்னும் அகப்படவில்லை. நான் தேடி வந்த உயிர்கள் இன்னும் அகப்படவில்லை. மீண்டும் மறுபிறவி எடுப்பேன். மனிதமே, நீ மாற முயற்சி செய். பணத்திற்காக பல உயிர்களை நீ பறித்தாய். நான் விடப்போவதில்லை உன்னை. நான் விடப்போவதில்லை உன்னை.